பர்வதமலை சக்சஸ் குருஜியின் அன்பு வணக்கங்கள். இந்த பதிவு வாழ்க்கையில் ரொம்ப ரொம்பவே வந்து வேதனையில் இருக்கிறாங்க, கஷ்டத்தில் இருக்கிறாங்க, துன்பத்தில் இருக்கிறாங்க, துயரத்தில் இருக்கிறாங்க, பிரச்சனையில் இருக்கிறாங்க, ரொம்ப ரொம்பவே எதிர்பார்ப்பில் இருக்கிறாங்க. என்ன அப்படின்னா பணம் பணம் பணம். வாழ்க்கையில் எனக்கு பணம் இருந்தால் போதும், என் வாழ்க்கை சுபிட்சமாக இருக்க முடியும், நான் வாழ்க்கையில் வந்து தேவையானதெல்லாம் நான் வந்து பூர்த்தி ஆகிடுவேன், நான் என் லைஃப்பை வந்து வேறு விதத்தில் மாற்றிக்குவேன் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கிறாங்க. ஒரே ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, மனமது செம்மையானால் மந்திரம் ஜெபிக்க தேவையில்லை, வரும். நீ தேடி ஓடி அலைந்தாலும் உங்களுக்கு எவ்வளோதான் ப்ராசஸோ அவ்வளவும் பிரபஞ்சம் உங்களுக்கு கண்டிப்பாக கொடுக்கும். இதுதான் வந்து இயற்கையின் நீதி. நம்ம ஓடுறோம், நம்ம தேடுறோம், நம்ம அலையிறோம், நம்ம பார்க்குறோம், நம்ம கேட்குறோம், நிறைய பேர் வந்து ஆலோசனையோடு நம்ம நடக்கிறோம் அப்படின்னா கூட இந்த பிரவியன், இந்த விதியன், உங்களுடைய கர்மாவுடைய ப்ராசஸ் எல்லாமே சேர்ந்து தான் உங்கள் லைஃப்பை தீர்மானிக்க முடியும். நான் வந்து தேடுறேன், ஓடுறேன், அலையிறேன், நான் பார்க்குறேன், நான் வந்து வேண்டுறேன், நான் செய்யாத தொழிலே இல்லை, நான் வேண்டாத கடவுளே இல்லை, நான் போகாத கோவிலே இல்லை, நான் பார்க்காத இடமே இல்லை அப்படின்னு நிறைய பேருடைய எண்ண அலைகள் தான் இந்த எபிசோடுடைய தாட்டி. நான் எப்பவுமே வந்து லைஃப் சக்ஸஸ்னுடைய ப்ரோக்ராமில் எப்பவுமே என்ன விஷயம் சொல்கிறேன் அப்படின்னா, ஈஸியான ஒரு பரிகாரமாக இருக்கணும், எளிமையான ட்ரீட்மெண்ட்டாக இருக்கணும். ஆலோசனைனா நீங்களே அந்த ஆலோசனையை வந்து கிரகிக்கக்கூடிய தன்மையில் ரொம்ப சக்ஸஸ் ஆகுற மாதிரி ஒரு ப்ராசஸ் தான் நான் போடுறேன். யூனிவர்சல் பக்காவாக வேலை செய்யும். நீங்கள் கேட்ட எதை கேட்டாலும் கொடுக்கும். ஒரு சிலதை நீங்கள் மாற்றினாவே சூப்பராக சுபிட்சமாக இருப்பீங்க. என்ன செய்யணும், எப்படி செய்யணும், எப்படி மாற்றணும், எந்த நாள் வரைக்கும் செய்யணும், நீங்கள் எப்படி இருக்கணும் அப்படின்னு தான் இந்த எபிசோடைய ஒரு ப்ரோக்ராம். அவசியம். Life Success Therapy ப்ரோக்ராம் பார்க்குறவங்க யூடியூப்பில் போயிட்டு லைஃப் சக்ஸஸ் தெரப்பி நீங்கள் அடிச்சினாவே வரும். சப்ஸ்கிரைப் பண்ணாலும் பண்ணி வச்சிங்க, பெல் ஐக்கானை ஃபாலோ பண்ணுங்கள். சின்ன சின்ன ட்ரிப்ஸு உங்கள் வாழ்க்கையை மாற்றும் அப்படின்னு மாதிரி தான் இந்த எபிசோடைய ப்ராசஸ்ஸு. நிறைய பேருடைய வாழ்க்கையை மாற்றிருக்கிற இந்த எபிசோடு உங்களையும் மாற்றும், உங்கள் குடும்பத்தையும் வளர்ச்சியாக்கும், உங்களுக்கு தேவையான உதவி அழகாக வந்து பெற்றுத்தரும். அவ்வளோதான் எபிசோடைய ப்ராசஸ் எல்லாமே பார்த்துருப்பீங்க நீங்கள் வந்து. ஏன்னா திருவண்ணாமலை வந்து ஒரு அடிக்கு ஒரு சிவலிங்கம், பருவதமலை ஒரு பிடிக்கு ஒரு சிவலிங்கம். இந்த பிரபஞ்சமுடைய யூனிவர்சலில் தான் ஒவ்வொரு வார்த்தையும் வேலை செய்யும் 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 செய்யும். அவ்வளோதான். நம்பிக்கையே உங்கள் வாழ்க்கையை தீர்மானிக்கும். எண்ண அலைகளே உங்களை வந்து வாழ்க்கையை வந்து வழி நடத்தும். வேறு எந்த ஒரு கான்செப்டும் இல்லை. என்ன விஷயம் அப்படின்னா, உங்களுடைய பிரவியன் விதியன் அப்படின்னு ஒரு ப்ராசஸ். எந்த மாதத்தில் பிறந்தீங்களோ, எந்த நாளில் பிறந்தீங்களோ, எந்த வருஷத்தில் பிறந்தீங்களோ, என்ன கர்மாபடி, ஏன்னா அவரவர் கர்மாவுடைய தான் வந்து அந்த பிரவியன் விதியன் கண்டிப்பாக மாற்றப்படும்.
ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, குலதெய்வம் நினைச்சால் உங்களுடைய எல்லா பிரச்சனையும் சரி செய்யும். இஷ்ட தெய்வம் நினைச்சால் உங்களுடைய பிரச்சனையும் சரி செய்யும். நீங்கள் அதை தான் நான் முழு முழு கான்செப்ட் என்னென்னா, குலதெய்வத்துக்கு போங்க, இஷ்ட தெய்வத்தை வணங்குங்க, ஆத்து மாத்துமா ப்ராசஸ் வந்து ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு நான் சொல்கிறேன். சப்ஜெக்டுக்கு வருவோம். இதை நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ண அப்படின்னா, இந்த மாதம் தேதி மாதம் வருடம் இதுதான் வந்து பிறவியன் விதியன் அப்படி மாதிரி வந்து நியூமராலஜி சொல்லியிருக்காங்க. இதே வந்து ஜாதகத்தில் என்ன சொல்லியிருக்காங்களோ, இந்த நட்சத்திரம் இதனுடைய கிழமையில் பிறந்திருக்கிறீங்க, இந்த நாளில் பிறந்திருக்கிறீங்க, இந்த டைமில் பிறந்திருக்கிறீங்க, இந்த ராசியில் பிறந்திருக்கிறீங்க, இந்த நட்சத்திரத்தை ஃபாலோ பண்ணுங்க அப்படி மாதிரி ப்ராசஸ்ஸு எல்லாமே கிரகனுடைய அலைகள். நவகிரகம் உங்கள் வாழ்க்கையை மாற்றும். சரி, என்ன செய்தால் நம்ம வாழ்க்கையை வந்து சுபிட்சமாகும்? எல்லாமே வந்து இதில் வந்து ரெண்டு விதமாக ப்ராசஸ் ஆகுது. பாசிட்டிவ் எனர்ஜியா, நெகட்டிவ் எனர்ஜியா. நெகட்டிவ் எனர்ஜி எப்படி பாசிட்டிவ் எனர்ஜியாக மாற்றணும், பாசிட்டிவ் எனர்ஜி இருந்தால் வாழ்க்கை எப்படி வந்து சுபிட்சமாகும் அப்படின்னு அதை தான் வந்து ஒரே ஒரு விஷயம் சொல்லியிருக்கேன். நீங்கள் எப்பேற்பட்ட கோவிலுக்கு போனாலும் சரி, சால்ட்டு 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 சக்ஸஸ், அவ்வளோதான். ஒன்று சால்ட்டை நீங்கள் எடுத்து போகணும், இல்லை சால்ட்டு அவங்க கொடுப்பாங்க. நீங்கள் ஜீவ சமாதிக்கு போனாலும் சரி, கோவிலுக்கு போனாலும் சரி, எப்பேற்பட்ட ஸ்தலங்கள் போனாலும் இப்போ என்ன பண்ணுறாங்க, ஒரு ட்ரெண்டிங் ஆகிடுச்சு. எப்படி கருங்காலுடைய ப்ராசஸ் ஆச்சு, அதே மாதிரி உப்பு ப்ராசஸ் ஆச்சு. ஏன்னா ஒரு நேரத்தில் வந்து உப்பு போடும்போதெல்லாம் வந்து வேறு விதமாக இருந்தது. இப்போ நிறைய பேர், ஏன்னா அவரவர் வந்து யூடியூப் பொறுத்து, பிறகு அவரவர் மீடியாவை பொறுத்து எவ்வளோ சப்ஸ்கிரைப் பார்க்குறாங்களோ, எவ்வளோ பேர் வந்து ப்ராசஸ் பண்ணாங்களோ, அது அந்த அளவுக்கு டெவலப் ஆகும். முக்கியமான ஒரு விஷயம், வாழ்க்கையில் நீங்கள் வந்து சக்ஸஸ் ஆகணும்னா ஒரு சில விஷயம்லாம் சொல்கிறேன். உங்கள் வீட்டில் ஒரு சில விஷயம் மாற்றமாயா அது மாற்றினீங்கன்னாவே சக்ஸஸ் ஆகிடும். உங்கள் வீட்டை வந்து கோமியத்தை தண்ணியில் கலந்து நீங்கள் வந்து துடைக்கிறீங்க அப்படின்னா ஐஸ்வர்யம் உண்டாக்கும். அதே உங்கள் வீட்டில் கல் உப்பு போட்டு நீங்கள் வீட்டை வந்து துடைக்கிறீங்க, மாப் பண்ணுறீங்க அப்படின்னா கந்திருஷ்டி போகும். அது பில்லி சூனி ஏவல் செய்யும் நிறைய விஷயம் சொல்லிக்கிறோம். எதிர்மறை எண்ணங்களை மாற்றக்கூடியது. ஒரு நெகட்டிவ் எனர்ஜி பாசிட்டிவ் எனர்ஜியாக வந்து ஃபாலோ பண்ணக்கூடியது உப்பு. பச்சை கற்பூரம் போட்டு நீங்கள் வந்து வீட்டை வந்து துடைக்கிறீங்க அப்படின்னா கிரகதோஷம் சரியாகும். கிரகதோஷம் எப்பேற்பட்ட கிரகதோஷத்தையும் சரியாக்கும். இல்லை என்னால் பன்னீராலையும் துடைக்க முடியும் அப்படின்னா பன்னீர் வீ அதை பன்னீர் ஊற்றி வீட்டை துடைக்கிறீங்க, மாப் பண்ணுறீங்க அப்படின்னா கல்வி வளம் கிடைக்கும். உங்கள் பசங்க படிக்கணும், இல்லை நீங்களே நிறைய பேர் எக்ஸாம் எழுதுறீங்க, நான் நீட்டில் எழுதுகிறேன், நான் வந்து இந்த எக்ஸாமில் எழுதி பாஸ் எப்படி வேலைக்கு வரீங்க அப்படின்னா இந்த கல்வி வளம் அப்படிங்கிற ஒரு ப்ராசஸ் சொல்லியிருக்கேன், அதை சரியாகும். மஞ்சள் போட்டு வீட்டை வந்து துடைக்கிறீங்க அப்படின்னா எதிர்ப்பு சக்தி, அதான் வந்து நோய் உண்டாகாது.
ஏன்னா இதுதானே ஒரு ப்ராசஸ்ஸு. அடுத்தது என்னால் வந்து நீங்கள் சொல்கிற கலவையெல்லாம் நான் ரெடி பண்ணிக்குவேன் அப்படின்னா அதை சொல்கிற கேட்டுங்க. விராலி மஞ்சள் கொஞ்சம் எடுத்துங்க, ஏலக்காய் கொஞ்சம் எடுத்துங்க, கிராம்பு கொஞ்சம் எடுத்துங்க, பச்சை கற்பூரம் கொஞ்சம் எடுத்துங்க, பன்னீர் எல்லாமே மிக்ஸ் பண்ணுங்கள், தண்ணீர் ஊற்றி கலங்க. வீட்டை தொடச்சா போதும், தெளித்தா போதும், அவ்வளோதாங்க. எப்பவுமே ஒரு விஷயத்தை நல்லா ஃபாலோ பண்ணுங்க. எந்த வீடு கம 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 கமன்னு ஒரு ப்ராசஸ் இருக்குதோ, எந்த கோவில் கம கமன்னு இருக்குதோ, எந்த வந்து ஜீவசமாதி கம கமன்னு இருக்குதோ, வைப்ரேட் அதிகமாக இருக்கும். நீங்கள் அந்த அலையை நீங்கள் வந்து உணர்ந்திருப்பீங்க, பார்த்துருப்பீங்க, அதை வந்து டேஸ்ட்டு ரெடி டேஸ்ட் பார்த்துருப்பீங்க அவசியம். ஏன்னா எப்பயுமே சுத்தமாக இருந்தால் சுத்தம் சோறு போடுன்னு சொன்ன குரூப் தான் நம்ம ஆளுங்க. நம்ம ஆளுங்க வந்து எல்லாமே எங்கே பார்த்தாலும் இந்த பொருளை விட பழைய பொருளாக அப்படியே அடிக்க அடிக்க வந்து இரும்பு பொருளே போடுறதில்ல. சனி பகவானுடைய ப்ராசஸ் ஆகிடும், கசத்தான் கொடுக்கும். கிழிஞ்சு போன பொருள் எல்லாம் அப்படியே வச்சுன்னு இருந்ததுன்னா ரொம்ப வறுமை தான் கொடுக்கும். அதே மாதிரி வந்து அங்கே உடைச்சல் இங்கே உடைச்சல் அப்படின்னா அந்த உடைச்சல் பொருளாக இருக்கும், உங்கள் வாழ்க்கையே வேறு விதமாக தான் மாற்றும். அதனால் தேவையில்லாத பொருளை விட்டுடுங்க. சுத்தமாக சூப்பராக சுபிச்சமாக வச்சுருங்க. ஒரே ரூமுனா கூட அது எப்பயுமே கம கமன்னு நம்ம போன உடனே நெகட்டிவ் எனர்ஜி தரணும். அப்பா அப்படி பீஸ்ஃபுல்லாக இருக்குதுப்பா. ஒவ்வொரு வீட்டில் நான் வாஸ்து பார்க்கும்போதெல்லாம் போன உடனே ஒரு வைப்ரேட் ஆகும், கொஞ்ச நேரம் இருக்கலான்னே தோணும். ஒரு ஒரு வீட்டில் போனீங்கன்னா நம்மளை இருக்கவே விடாது. நீங்களும் உணர்ந்திருப்பீர்கள். ஏன்னா இது வந்து அவரவர் இருக்கும் இடத்துல அவரவர் திசையில் பக்காவாக ஃபாலோ ஆகும். இதே தான் நிறைய பேர் வந்து கழனி வலையில் நான் நான் வந்து பயிர் செய்கிறேன், எனக்கு சரியாக வந்து பயிர் வந்து விளைய மாட்டேங்குது, யாரோ எதை செஞ்சு வச்சுட்டு இருக்கிறாங்க, எனக்கு அந்த கழனியில் போனாவே என்னால் நிம்மதியாக இருக்க முடியல, நான் நஷ்டம் ஏற்படுது அப்படின்னா இதை தெளிச்சாவே போதுங்க. நான் நிறைய விஷயத்த சொல்லிட்டு இருக்கிறேன். ஃபாலோ பண்ணுறது உங்களுடைய கடமை, செய்கிறது உங்களுடைய கடமை, கேட்பது உங்களுடைய கடமை, சொல்வது என்னுடைய கடமை. ஏன்னா நான் சொல்கிறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறேன். நீங்கள் தான் ஃபாலோ பண்ணணும், நீங்கள் தான் வந்து அதை சரி செய் சரி செய்கிறதுக்கு நீங்கள் வந்து அதை தான் வந்து ஒரு மந்திரம் சொல்லியிருப்பேன். மந்திரம்னா ஒரு ப்ராசஸ்ஸு, பயிற்சி முயற்சி சக்ஸஸ். பயிற்சி கொடுக்குறது தான் நான், முயற்சி நீங்கள் தாங்க பண்ணணும். சக்ஸஸ் ஆகுமா ஆகாதா? ஆகும் இல்லையா? எல்லாம் அல்ல இறைவன் ஒவ்வொரு வார்த்தையும் கேட்டுட்டு இருப்பார் தான் சொல்லுவேன் நான். அது ஆணில் இருக்கிறார், பெண்ணில் இருக்கிறார், எல்லா ஜீவ ஆத்துமாவில் இருக்கிறார். அதுதான் வந்து ஜீவனை நேசிக்கணும், எல்லாருடைய உயிரை நேசிக்கணும் அப்படின்னு மாதிரி தான் எந்த உயிருக்கும் வந்து துன்பம் கொடுக்கக்கூடாது சொன்னது தான் மகானுடைய ப்ராசஸ் எல்லாமே. எப்பவுமே நேசிங்க, பாசமாக இருங்க, பந்தமாக இருங்க. எந்த வீட்டில் வந்து சண்டை சச்சரவே இருக்கிறீங்க கண்டிப்பாக செல்வம் கிடைக்காதுங்க. எந்த வீட்டில் போகாமல் பொச்சிட்டு போட்டு இருக்கீங்களோ கண்டிப்பாக வந்து செல்வம் கிடைக்காதுங்க. இதுதான் வந்து ஆணித்தரமானுடைய வார்த்தையாக சொல்லுவேன் நான். விடுங்க, லீவ் it. யாராவது ஒரு கீழே இறங்குங்க, ஆனால் இறங்குங்க பரவாயில்ல, பெண்ணா பரவாயில்ல விட்டு கொடுங்க. அன்றைக்கே சொல்லிட்டாங்களே விட்டு கொடுப்பர் கெட்டு போவதே இல்லை அப்படி மாதிரி. நீங்கள் எதையும் நான் விட மாட்டேன், நான் இப்படி தான் இருப்பேன், நெகட்டிவ் எண்ணத்தோடு தான் இருப்பதானா அப்போ என்ன பண்ணுவீங்க? எதுவுமே பண்ண முடியாது. உங்களுடைய அணுக்கள் எல்லாமே வேறு விதமாக மாற்றி மாற்றப்படும். ஏன்னா நமக்கு பாருங்கள், வெள்ளணுக்கள் சிகப்பணுக்கள்னு ஒரு ப்ராசஸ் இருக்குது. இந்த red cell, blood cell, white cell அப்படின்னு மாதிரி சொல்கிறாங்க இல்லையா, இந்த செல்லே நாசியாக்கப்படுமா எண்ண அலைகளால். அதனால தான் நீங்கள் தியானத்தில் இருங்க, நீங்கள் வந்து பேசாமல் இருங்க, மௌனத்தில் இருங்க, யோகாவில் இருங்க, தவத்தில் இருங்க. சொன்னதுக்கு காரணம் என்னன்னா எப்படியாவது இருங்க, ஆனால் நிம்மதியாக இருங்க அப்படின்னு மாதிரி தான் சொல்லணும். நிம்மதியே எங்கே தேடுறாங்க நம்மளுங்க. நிம்மதி வேண்டும் அப்படின்றதுக்காக தான் நான் கிரிவலம் சுற்றுறேன், நான் சாமியாரை பார்க்குறேன், நான் அவங்கள பார்க்குறேன், இவங்கள பார்க்குறேன். நிம்மதி வேண்டுமா? இருக்கிறத வச்சு சுபிட்சமாக சூப்பராக வாழ்க்கையில் சக்ஸஸாக வந்து அனுபவிக்கிறத பாருங்கள். கா பிறந்ததுலேருந்து சாவறதுங்காட்டியும் ஓடுறோம் ஓடுறோம் தேடுறோம் தேடுறோம் செத்து போகிறோம். எல்லாருக்குமே கேள்விக்குறி தான். அவன் பணக்காரனாக இருக்கட்டும், ஏழையாக இருக்கட்டும், இல்லாதவனாக இருக்கட்டும், இருக்கிறவனா இருக்கட்டும், கொஞ்சமாவது யோசனை பண்ணி பாருங்கள், நிம்மதியாக இருக்கிறாங்களான்னு. என்னங்க நிம்மதி? வீடு இல்லைன்னு அலையிறோம், கல்யாணம் ஆகலைன்னு அலையிறோம், குழந்தை பிறக்கலன்னு அலையிறோம், பணம் இல்லைன்னு அலையிறோம், பதவி இல்லைன்னு அலையிறோம், ட்ரெஸ் இல்லைன்னு அலையிறோம், வண்டி இல்லைன்னு அலையிறோம், கார் இல்லைன்னு அலைஞ்சி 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 ஓடி ஓடி, அதுதான் உட்கலந்த ஜோதியே நாடி நாடின்னு சொன்னார்களே, அதெல்லாம் வந்து ஒரு பெரிய ஒரு ப்ராசஸுங்க. எல்லாம் சிவன் உங்களை கண்டிப்பாக வழிநடத்துவார் அப்படி மாதிரி எல்லாம் வல்ல இறைவன் உங்களை பார்த்துட்டு இருக்கிறார், உங்களை வழிநடத்தின்னு இருக்கிறார், உங்களுடைய வாழ்க்கையை வந்து சரிப்படுத்தியிருக்கிறார், சீர்படுத்தியிருக்கிறார் அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். அவசியம் இந்த எபிசோடு பார்க்குறவங்க எப்பேற்பட்ட பிரச்சனையும் சரி செய்யும். உங்கள் வீட்டில் செல்வம் வலும் செல்வ வளம் தரணும் அப்படின்னா, கிடைக்கணும் அப்படின்னா இதை ஃபாலோ பண்ணால் போதும். கோமி கட்சா பார்த்துங்க, கல் உப்பு கட்சா பார்த்துங்க, பச்சை கற்பூரம் கட்சா பார்த்துங்க, பன்னீர் கட்சா பார்த்துங்க, மஞ்சத்தூள் எல்லாத்தையும் சேர்த்தே நான் வந்து பன்னீரில் கலந்து தண்ணியில் கலந்து நான் தெளித்து ஃபாலோ பண்ண சூப்பராக சுபிச்சமாயிடுங்க. வீட்டை கழுவுங்க அப்படின்னு சொல்கிறதுக்கு ஒரு ஆள் வேணுமா உங்களுக்கு? நான் வீட்டெல்லாம் கழுவுறேங்க, நான் தீபம் ஏற்றுறேங்க அப்படின்னா உங்கள் ஃபஸ்ட்டு பூஜை ரூமில் போய் பாருங்கள். பூஜை ரூமு கரெக்டான இடத்துல வச்சுருக்கிறனால ஃபஸ்ட்டு பாருங்கள். அதில் நிறைய போட்டோ நச நச நசன்னு வச்சுருக்காதீங்க. கடவுள் பார்த்தா நானா நீயா, நீயா நானா, நானா நீயா யாருமே வரமாட்டாங்க. ஒரே ஒரு சிம்பிளான போட்டோ, எளிமையாக இருந்தாலும் போட்டோ வைப்ரேட் ஆனால் போதும். அந்த காலத்தில் என்ன பண்ணாங்க, ஒரே ஒரு ஃபோட்டோ இருந்திருக்கும், ஒரே ஒரு வந்து காமாட்சி விளக்கு அப்படின்னு மாதிரி ஒரு ப்ராசஸ் வச்சுருப்பாங்க. இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, அந்த மருவை இந்த மருவை அவங்க வச்சாங்க இவங்க வச்சாங்க எல்லாத்தையும் சேர்த்து ஏற்றின்னு இருக்கிறோம். தவற முதல்ல திருச்சிக்கிங்க. ஒரு சில விஷயத்தை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, உண்மையிலே ஆயிரம் மடங்கு நீங்கள் சூப்பராக இருப்பீங்க. உங்கள் வீட்டை சரி பண்ணுங்க. உங்கள் பிறவியன் விதி என்னை வந்து தகுந்தாற் போல் அந்த நாளில் அந்த நட்சத்திரத்தில் அந்த ஓரையில் நீங்கள் ஃபாலோ பண்ண செய்ய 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 சூப்பராக இருப்பீங்க. இதை மறக்காமல் விராலி மஞ்சள், ஏலக்காய், கிராம்பு, பச்சை கற்பூரம், பன்னீர், தண்ணீர், மஞ்சள் இதெல்லாம் போட்டு கலந்து வச்சிங்கன்னு வீட்டை தொடச்சாவே போதும், சூப்பராக சுபிச்சமாயிடுவீங்க. திருப்பியும் சொல்கிறேன், கோமியத்தில் நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா ஐஸ்வர்யம் உண்டாக்கும். கல்லுப்பில் பானை ஃபாலோ பண்ணிங்கன்னா கந்திருஷ்டியும் எதிர்மறை எண்ணங்களும் போக்கும். பச்சை கற்பூரத்தில் நீங்கள் ஃபாலோ பண்ணால் கிரகதோஷம் போக்கும். பன்னீர் சேர்த்து தொடச்சிங்க அப்படின்னா கல்வி வளம் சிறக்கும். மஞ்சத்தூள் போட்டிங்கன்னா நோய் எதிர்ப்பு சக்தி ப்ராசஸ் சூப்பராகிடுவீங்க. எல்லாமே சேர்ந்தே நான் ரெடி பண்ணுறேன், நான் துடைக்கிறேன், நான் ஃபாலோ பண்ணுறேன். தெளிங்க, வீட்டில் தொடைங்க.
சூப்பராக சுபிட்சமாக கலசத்திலே இதெல்லாம் ப்ராசஸ் பண்ணி தான் அழகாக கலசம் வந்து என்ன பண்ணுவாங்க, அதுக்கு வந்து மந்திரத்தில் ஊறி வச்சு அழகாக வந்து வீட்டெல்லாம் தெளிக்கிறது, கணபதி ஹோமம் போடுறது, என்னென்ன யாகெல்லாம் நடத்துகிறாங்க இல்லையா, இதனுடைய ப்ராசஸ் தான். அதனால் அவசியம் நீங்கள் நல்லா இருக்கணும், நீங்கள் சக்ஸஸாக இருக்கணும், நீங்கள் சூப்பராக சுபிட்சமாக இருக்கணும் அப்படி மாதிரி இந்த எபிசோடு போடுறேன். இந்த எபிசோடை பார்க்குறவங்க, கேட்குறவங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவங்க எல்லாம் நல்லா இருக்கணும். நிறைய பேர் இதை ஷேர் பண்ணுங்கள். நீங்களும் நல்லா இருப்பீங்க, அவங்களும் நல்லா இருப்பாங்க. எல்லாம் வல்ல இறைவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிக்கணும் அப்படி மாதிரி வேண்டி இந்த எபிசோட முடிக்கிறேன். ஹரி ஓம் தத்தத். நமச்சிவாயும் நமச்சிவாயும் நமச்சிவாயும்.